இறுதி செய்தியாக sdpi பற்றிய செய்தி sir. Social Democratic Party of India தடை செய்யப்பட்ட அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட பொலிட்டிக்கல் விங். கர்நாடகாவின் முதலமைச்சர் சித்தாராமையாவுக்கு மிகவும் நெருக்கமானவர் எம் லக்ஷ்மணா. அவர் ஒரு பேட்டியில் சொல்லும்போது sdpi வந்து எங்களுக்கு வந்து மிக நெருங்கிய கூட்டாளி போல, எங்களுக்கு எல்லா விதமான சுதந்திரத்தையும் கொடுத்திருந்தது, எங்கெங்கே வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்பதில் எங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருந்தது, அவங்க பண்ணதுனால தான் எங்களால் வெற்றி அடைய முடிஞ்சது அப்படிங்கிற தொனியில தான் அவர் பேசியிருக்காரு. கேரளாவிலுமே காங்கிரஸோடு ஒரு உடன்படிக்கை இருக்குது. வெளி உலகத்துக்கு இது தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள எங்க எல்லா மாநிலத்திலுமே இவர்களோடு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியில் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஆச்சரியம் இல்லை. அதை வந்து ஒரு அந்த செய்தியில் ஒரு அத்தன்டிசிட்டி வந்திருக்கு. அந்த செய்தியை ஆச்சரியம் இல்லை. இப்போ அந்த நீங்கள் சொன்னது மாதிரி சித்தாராமையாவுக்கு மிகவும் வேண்டப்பட்டவரை சொல்லியிருக்கிறதுனால இது அதனுடைய அத்தன்டிசிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் சொன்னது மாதிரி பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதுனால Popular Front of India September மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தடை செய்யப்படுகிறது. அதோடு சேர்ந்து வேறு சில அவங்களுடைய துணை அமைப்புகள்லாம் இது பண்ணால் கூட இது பொலிட்டிக்கல் விங்குங்கிறதுனால இது தடை செய்யப்படவில்லை. இது சம்பந்தமாக கேரளாவில் ஒரு ஜட்ஜு கேட்டார், அது இது பண்ணுறப்ப இதை தடை செய்வதில் என்ன பிரச்சனை? ஏன்னா பெரும்பாலான இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து இங்கே போவாங்க, இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயமும் இருந்தது. நாமும் இதே கருத்தை தான் பதிவு செய்திருந்தோம். இப்போ காங்கிரஸ் ஒரு பயங்கரவாத அமைப்புடைய பொலிட்டிக்கல் விங்குக்கு ரகசிய கூட்டு வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இப்போ தெரியுது. போன சட்டமன்ற தேர்தல்லையே, கர்நாடக சட்டமன்ற தேர்தல்லையே sdpi கிட்டத்தட்ட பதினஞ்சு இடத்துக்கு இருபது இடத்துக்கிட்ட நின்னாங்க. அதில் பதினஞ்சு இடத்துக்கு மேலே டெபாசிட்டே போயிடுச்சு. அப்படின்னா காங்கிரஸுடைய முஸ்லீம் கேண்டிடேட்டுக்கு ஓட்டு அதிகமாக விழுந்தது. அப்படின்னா என்ன காரணம்? இப்பொழுது thank பண்ணக்கூடிய காங்கிரஸ் அப்போ அவங்க நின்னாங்க, அவங்களுக்கு டெபாசிட் தொகையே போயிடுச்சு. அப்படி இருங்கப்ப கூட நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்ச பிறகு அங்கே இருக்கக்கூடியவர்களே நாங்கள் வந்து காங்கிரஸ் முஸ்லீம் வேட்பாளர் அவர் உள்ளே போயிடுவார், ஆட்சி அமைப்பாங்க, நமக்கு தேவையானதை நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதைத்தான் அவரும் செய்ய போகிறார்.
காங்கிரஸ் வேட்பாளருக்கு வெற்றி அடைய வச்சிருக்கு.
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இஸ்லாமியர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் மதம் சார்ந்தே செயல்படுவார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு ஸ்ட்ராட்டஜிக்காக அவங்க வேலை பார்ப்பாங்கங்கிறது தெரியும், செயல்படுவாங்கங்கிறது. அதனால தான் இங்கே தினமலர் சார்பாக ஜேவி ஸ்ரீராம அவர் போய் இந்த கோயம்புத்தூர்லலாம் போய் பேட்டி எடுத்தார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய sdpi நிர்வாகியிட்டம் அவர் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணுறாரு. இங்கே எப்படிங்க ஓட்டு போடுவீங்க, என்ன இது அப்படிங்கிறப்ப, இங்கே நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறார். அந்த எஸ்டிபியில் இருக்கக்கூடிய இருக்குது. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சுருக்கீங்க, திண்டுக்கல்ல உங்களுக்கு சீட்டே கொடுத்துருக்காங்க, திண்டுக்கல்ல நாங்கள் எஸ்டிபிக்கு ஓட்டு போடுவோம், இங்கே திமுகவுக்கு ஓட்டு போடுவோம். இதை தான் சொல்கிறேன், ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவர்கள் எப்படி செயல்படுவார்கள். இந்த தேர்தல் முடிகிறது, ரிசல்ட் வருது. இது சம்பந்தமாக பிரசாந்த் கிஷோரிடம் பேசுகிறார்கள். நீங்கள் என்னென்னமோலாம் உருட்டுனீங்களா, முந்நூறுக்கு மேலே பாஜக வந்துடும், இது ஒன்றும் தேராதுன்னு காங்கிரஸ்லாம் சொன்னீங்களே, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னது. அவருக்கு பல காரணங்கள், ஏன் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றோடு பாஜகவுக்கு நின்றுச்சு, உண்மையிலேயே காங்கிரஸுக்கு இது வெற்றியா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் பல விஷயங்கள் சொல்லும் பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். அது ரொம்ப லாஜிக்கலான விஷயம். பாஜகவிற்கு முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆறு சதவீதம் வாக்கு.
வாக்கு
இது சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ஒரு ரெண்டு பர்சன்ட் கம்மி. ஆனால் அதற்காக அவர்கள் இழந்த தொகுதி கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ரெண்டு தொகுதிகளை இழந்திருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம். அவங்க ஏற்கனவே இருந்த பன்னெண்டு சதவீதத்திலேருந்து பெரிய ஜம்ப்பு. இப்போ இந்தியா முழுக்க முஸ்லீம்களுடைய பாப்புலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், டிஎம்சி உடைய ஒரு எம்பி வந்து பாராளுமன்றம் கேட்டார், எங்களுக்கு தெரியணும் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும் அப்படிங்கிறப்ப, அப்போ அப்ராக்சிமேட்டாக fourteen point nine seven something சொன்னது அரசு. ஆனால் அவங்க எஸ்டிமேஷனுங்க இருபத்தி மூணுக்கிட்ட ஒரு சர்வே பண்ணியிருந்தால் எவ்வளோ இருக்குங்கிறப்ப பத்தொம்போது சதவீதம் கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். பதினைந்து சதவீதம் தலித்துகள், குறிப்பாக ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் பாஜகவினருக்கு வாக்களிக்கிறாங்க. ஸோ ஷெட்யூல் கேஸ்ட் தான் ஓட்டு போடலை, அவர்களும் இஸ்லாமியர்களோடு சேர்ந்து அதிகமாக காங்கிரஸ் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்கு. ஸோ அப்படி கணக்கெடுத்து அவங்க இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் இருக்கிறார்கள்.
இருபத்தொம்போது ஆச்சு.
அதில் ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் கூட வச்சுப்போம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பன்னெண்டு சதவீதம். இருபத்தி ஒன்றில் பன்னெண்டு சதவீதம் இவங்க ரெண்டு பேருடைய ஓட்டு. காங்கிரஸுக்குன்னு எத்தனை ஓட்டு? நீங்கள் இன்னொரு ஐயுஎம்எல்லாக இருக்கிறீர்கள். ஒரு காங்கிரஸ் ஒரு முஸ்லீம் கட்சி, மதவாத கட்சி, அதுக்கான ஓட் பர்சன்ட் அவங்க வந்து அந்த மதம் சார்ந்தே செயல்படுகிறார்கள். அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? ஐயுஎம்எலுக்கு கேரளாவில் எப்படி ஓட்டு போடுவாங்க? எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்க? அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த தடவை மோடிக்கு நாம் போடவே கூடாது, ஒரு ஓட்டு கூட. அதனால தான் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வில்லேஜை சொல்லும் பொழுது ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வீடு ஆவாஸ் யோஜனாவில் கிடைச்சா கூட ஒரு வீ ஒரு ஓட்டு கூட பாஜகவுக்கு விழுகலை அப்படின்னு. ஸோ அப்படி பிளான் பண்ணி போடப்பட்ட ஸ்ட்ராட்டஜிக்கலாக போட்ட அந்த ஓட்லேயே உங்களுக்கு இருபத்தி ஓரு சதவீதம் தான் வந்திருக்குதுன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சதவீதம் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகளுடைய ஓட்டுன்னா உனக்கு இருக்கிறதே அஞ்சு பர்சன்ட் தானே. நீங்கள் கொண்டாடக்கூடிய இது என்ன வளர்ச்சி, உங்களுக்கு என்ன வேகம் வந்து விட்டது அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. அதனால தான் இப்போ ஓட் ஷேர்னு சொல்கிறது இந்தியா கூட்டணி அலையன்ஸ் வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி மூணு சதவீதம், காங்கிரஸுக்கு மட்டும் முப்பத்தி எட்டு சதவீதம் முஸ்லீம்களுடைய ஓட் ஷேர் ஐந்து சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், இப்போ முப்பத்தி எட்டு சதவீதம்.
முப்பத்தி எட்டு
ஸோ இதுதான் உங்களுக்கு இதில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இருபத்தி ஒரு புள்ளி ஒன்று ஒன்று ஒம்பது சதவீதத்தில் முப்பத்தி எட்டு சதவீதம் முஸ்லீம் ஓட் ஷேர் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போனா இதில் எவ்வளோ?
முஸ்லீம் மற்றும் தலித்துகள் இல்லையா, ரெண்டு வரும்.
ஆமாம், இல்லை நான் இதில் வந்து நான் முஸ்லீம் மட்டும் எடுத்திருக்கேன், தலித்தையும் சேர்த்தா இன்னும் ஜாஸ்தி. அப்படிங்கிறப்ப காங்கிரஸுக்குன்னு இந்த கட்சி, இந்த நாட்டுக்கே நாங்கள் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸுக்கு ஹார்ட்லி ஃபைவ் பர்சன்ட் தான் ஓட்டு இருக்குது இந்தியா முழுக்க அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு துர்பாக்கியமான சிந்தனைன்னு அவங்க தான் யோசிக்கணும், நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஆகவே sdpi காங்கிரஸ் மறைமுக கூட்டணி இல்லை நேரடியாக கூட்டணி எது இருந்தாலும் இவங்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவானவர்கள் அப்படிங்கிறது மிக தெல்ல தெளிவாக தெரிகிறது. பல நேரங்களிலே இவங்க இது போன்ற பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காலிஸ்தானி பயங்கரவாதிகளுக்கு விவசாயிகள் போராட்டங்கிற முறையில் ப காலிஸ்தானி பயங்கரவாதிகள் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருந்தது காங்கிரஸ் தான் சரி. இந்த புண்ணியத்தில் இப்பொழுது ரெண்டு நோன் காலிஸ்தானி பயங்கரவாதிகள் இப்பொழுது எம்பியாக ஆகியிருக்கிறாங்க. இது காங்கிரஸ் புண்ணியத்தில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது காங்கிரஸ் எவ்வளவு அபாயகரமான ஒரு கட்சியாக மாறி வருகிறது அப்படிங்கிறத அந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.